எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை ஒரு சுவையான தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் சொல்லும் கருத்துக்கள் தேசிய அரசியல், மாநில அரசியல், கலை யதார்த்தங்கள், current affairs and politics, election related news இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. இன்றைய தலைப்பு ஒரு மிக மிக சுவையான அல்லது ஒரு இன்ட்ரிகிங்கான ஒரு தலைப்பு. narendra modi மீண்டும் மீண்டும் வெல்லுவது எதனாலே அப்படிங்கிற ஒரு இது. சமீபத்தில் நடைபெற்ற இந்தியா கூட்டணி உடைய கூட்டத்திலே வந்து நரேந்திர மோடிக்கு எதிராக யார் பிரதமராக வேண்டும் என்று பேச்சுக்களுக்கு பிறகு மமதா பானர்ஜியும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுமே வந்து mallikarjuna kharge காங்கிரசினுடைய தேசிய தலைவர் வந்து பிரதமர் மோடியை எதிர்த்து, நரேந்திர மோடியை எதிர்த்து வேட்பாளராக அறிவிக்கப்பட வேண்டும் சஜஷன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து யாருமே இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். தேர்தலுக்கு இன்னும் 4-5 மாதங்களே உள்ள நிலையிலே congress கட்சியினரை கூட mallikarjuna kharge இருக்கட்டும், நாங்கள் ஆதரிக்கிறோம் என்றோ, இல்லை mallikarjuna kharge இல்லை அவருக்கு பதிலாக இவரை போடலாம் என்றோ இதுவரை எந்த விதமான ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டும். இதற்கு ஒரு மிக மிக முக்கியமான காரணம், இன்றைக்கு உண்மையிலேயே வந்து rahul gandhi உட்பட தேசிய அளவிலே வந்து நரேந்திர மோடியோடு நேரடியாக பிரதமர் பதவிக்கு மோதுவதற்கு எல்லோருக்குமே ஒரு தயக்கம் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. அப்படியே யாரும் மறக்க முடியாது, மறுக்க முடியாது. அப்போ அது லாஜிக்கலாக அது நமக்கு கொடுக்கக்கூடிய கேள்வி, நரேந்திர மோடியுடைய மேஜிக் அப்படி என்ன? நரேந்திர மோடியை கண்டு அவருடைய அரசியல் எதிரிகள் கடுமையாக அவரை விமர்சனம் செய்வார்கள். நரேந்திர மோடியை வந்து எளிதிலே வந்து தூக்கி எறிந்து விடலாம், மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறார்கள், இந்த 10 ஆண்டு காலம் narendra modi ஆட்சியிலே நல்லது நடக்கவில்லை என்றெல்லாம் வந்து கூக்குரல் இடுபவர்கள் ஒருவர் கூட நரேந்திர மோடியை எதிர்த்து ஒரு நேரடி போட்டிக்கு ஒரு பிரதமர் வேட்பாளராக நிற்க தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை மூடி மறைக்கவே இவர்கள் வந்து பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்கிறதுக்கு அவசியமே கிடையாது, அதை வந்து தேர்தல் முடிந்த பிறகு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலேயே இன்றைக்கு நரேந்திர மோடிக்குள்ள பாப்புலாரிட்டியிலே வந்து அவரை எதிர்த்து யார் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்கப்படவில்லை என்று சொன்னால் உறுதியாக இந்தியா கூட்டணியாகட்டும் அல்லது எந்த எதிர்க்கட்சிகளின் கூட்டணியாகட்டும் எந்த விதத்திலும் அந்த ஒரு போட்டி கொடுக்க முடியுங்கிறது, போட்டி கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். narendra modi ஏன் இப்படி ஜெயிச்சிட்டே இருக்கார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசுல எல்லாம் வரும். குறிப்பாக வந்து இங்கு தமிழகத்திலிருந்தும் தென்னாட்டிலிருந்தும் வடநாட்டை பற்றி பேசுபவர்களுக்கு, வடநாட்டை பற்றி கருத்து சொல்பவர்களுக்கு வந்து narendra modi ஏன் இப்படி ஜெயிக்கிறார், என்ன இருக்கிறது அப்படி, ஏன் இப்படி வடநாட்டுக்காரங்க வந்து தொடர்ந்து நரேந்திர மோடிக்கு வந்து ஓட்டு குத்திக்கிட்டே இருக்காங்க, அவர்கள் வந்து படிப்பறிவு இல்லாதவர்களா, தமிழ்நாட்டை விட வடநாட்டினர் வந்து படிப்பறிவு கம்மியானவர்களா, இது மாதிரி பல சர்ச்சைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் உண்மையிலேயே இந்த காரணங்கள், அதாவது மக்களுக்கு படிப்பறிவு இல்லை என்பதோ இல்லை வடநாட்டினரெல்லாம் பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது. காரணம் narendra modi மாதிரி ஒரு டால் பர்சனாலிட்டி, அரசியல் களத்தை நன்கு அறிந்தவர்கள் இன்று தேசிய அளவிலே வந்து யாருமே கிடையாது அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒன்று. இது தென்னகத்தில் இருக்கும் நமக்கு, தமிழகத்தில் இருக்கும் நமக்கு வந்து ஒரு கசப்பான உண்மையாக இருக்கலாமே ஒழிய யதார்த்தம் இதுதான். இன்றைக்கு narendra modi மாதிரி இந்த நாட்டினுடைய நூக் அண்ட் கார்னர், குறிப்பாக வட மாநிலங்களிலிருந்து குஜராத் தொட்டு வடகிழக்கு மாநிலங்களை நாகாலயா, மேகாலயா, மிசோரம் அது போன்ற மாநிலங்களே பயணித்து அரசியலை நன்கறிந்தவர் யாருமே கிடையாது அப்படிங்கிறது கலை யதார்த்தம். இங்கே பெரும்பாலும் நமக்கெல்லாம் வந்து narendra modi வந்து அந்த குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது தான் தேசிய அளவில் தெரியுங்கிறது தான் உண்மை. குறிப்பாக வந்து அந்த குஜராத்தில் வந்து அந்த கோத்ராவில் நடந்த கலவரங்கள், ஹிந்து முஸ்லீம் வயலன்ஸ், அது அப்போ தான் வந்து நரேந்திர மோடிங்கிறது ஒரு தேசிய அளவில் வந்து நன்கு அறியப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி ஆனார். ஆனால் அதற்கு பல பத்தாண்டுகள் முன்னாடியே வந்து நரேந்திர மோடிங்கிற ஒரு சாதாரண கட்சி தொண்டனாக, ஒரு RSS அந்த பழைய ஜனசங்கத்தினுடைய ஒரு அந்த பிரச்சாரக் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரசாகர், அதாவது அந்த கட்சிகளுடைய கொள்கைகளை பரப்புபவர், அந்த களப்போராளியாக கிட்டத்தட்ட முதல்வராக இருப்பதற்கு ஒரு 25-30 ஆண்டு காலம் முன்பே வந்து அவருடைய பயணத்தை துவக்கினார். பல மாநிலங்களிலே வந்து களப்பணி செய்திருக்கிறார். வட மாநிலங்களில் வந்து மோடி களப்பணி செய்யாத மாநிலங்கள் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாநிலத்திலும் அமைதியாக ஒரு 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் தங்கி இருந்து அங்கே இருக்கிற களப்பணியாரோடு ஒன்றிணைந்து கட்சிகளை வளர்த்து அங்களுடைய மக்களுடைய மனப்பாங்குகளை தெரிவித்துக் கொண்டு மக்களோடு ஒன்றாக ஒன்றாட பழகி கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆண்டு காலம் அந்த மாதிரி கடின வழியில் வந்த பிறகுதான் அவருக்கு வந்து குஜராத்தில் வந்து முதல்வராக வாய்ப்பு கிடைத்ததுங்கிறதான் உண்மை. இது பலருக்கும் தெரிவதில்லை. இதனால் வந்து அவர் வந்து ஒரு சுலபமாக வீழ்த்தி விடக்கூடிய ஒரு பர்சனாலிட்டின்னு எல்லாரும் நினச்சிக்கிறோம். இன்றைக்கு சமகாலத்திலே வந்து நரேந்திர மோடியை மாதிரி இந்த வட மாநிலங்களை நன்கு அறிந்தவர், வட மாநிலங்களுடைய மக்களுடைய எண்ணங்களை அறிந்தவர், வடமாநில மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்தவர் யாருமே கிடையாது அப்படிங்கிறது இப்போ பெரும்பாலும் பலரும் ஒப்புக்கொள்கிறார்கள். அந்த தேர்தல் ஆலோசகரான prashant kishor இதை தான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார். நரேந்திர மோடிக்கு சமமாக இன்றைக்கு வந்து அந்த கான்டெம்பரரி பாலிடிக்ஸ் தெரிந்தவர்கள் யாருமே கிடையாது, வடநாட்டில் ஒருத்தர் கூட பக்கத்தில் நிற்க முடியாது, இது உண்மை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். இது ஒரு மிகப்பெரிய காரணம். இந்த அரசியல் அறிவு, இந்த அரசியல் அந்த டெப்த் ஆஃப் நாலேஜ், எந்தெந்த ஊரில் என்ன பிரச்சனை இருக்குது, எந்தெந்த ஊரில் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், இவற்றையெல்லாம் நன்கறிந்த ஒரு தலைவனை வீழ்த்துவது மிக மிக கடினம்ங்கிறது ஒரு உண்மை. இந்த உண்மை வந்து பெரும்பாலும் வந்து பிற அரசியல்வாதிகள் வந்து காட்டிக்கொள்வதில்லை. அவர்கள் வந்து மோடியை வந்து தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறாளே ஒழிய மோடி வந்து இப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்டில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் யாருக்கும் தெரியறதில்லை.
இதை தொடர்ந்த ஒரு விஷயம்தான் வந்து இன்னொரு முக்கியமான காரணம். அதாவது 2019 தேர்தலில் வந்து narendra modi பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இதுவரை, அதாவது இன்னும் ஒரு 6 மாதங்கள் தான் தேர்தல் இருக்கின்றன, இதுவரையிலுமே ஒவ்வொரு ஆண்டினுடைய இறுதியிலுமே வந்து பல பெரிய பத்திரிகைகள், இந்தியா டுடே போன்ற பத்திரிகைகள் நடக்கும் அந்த ஸ்டேட் ஆஃப் the nation சர்வேன்னு சொல்லுவாங்க. மக்களுடைய மன ஓட்டம் எப்படி இருக்கிறது, மக்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அது வந்து ஒவ்வொரு வருடம் 2019 அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் 2020, 21, 22, இந்த ஆண்டு 23, இந்த ஒவ்வொரு ஆண்டிலும் வந்து ஆண்டின் இறுதியில் அவர்கள் எடுக்கிற அந்த கருத்து கணிப்பிலே வந்து ஒவ்வொரு ஆண்டும் பிரதமர் மோடியுடைய அந்த பாப்புலாரிட்டி, மக்களுடைய அவருடைய மக்கள் அவரை எவ்வளவு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தேசிய அளவிலே அப்படிங்கிறத பார்க்கறது போது எந்த வருடமும் வந்து ஒரு வருடத்தை காட்டி அதற்கு பிந்தைய வருடம் வந்து குறையவில்லை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். இந்த ஒவ்வொரு ஆண்டுகளிலுமே நடந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகள், உதாரணத்துக்கு இந்த ஹிமாச்சல் பிரதேசத்தில் வந்து பாஜக தோற்றாங்க, அது போல் ஒரு சில வட மாநிலங்கள் வந்து பாஜக தோற்றாங்க, பல மாநிலங்கள் வந்து பாஜக வெற்றி பெற்றாங்க. இப்போக்கு வந்து இப்போ நடந்த ஒரு 5 மாநில சட்டமன்ற தேர்தல் வந்து பாஜக தெலுங்கானாவை தவிர மற்ற இடத்துல வந்து பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி போன நிலையிலுமே கூட தேசிய அளவிலே வந்து narendra modi தான் மிகச்சிறந்த தலைவர் அப்படிங்கிறத அந்த கருத்திலிருந்து மக்கள் வந்து எள்ளளவும் மாறவே இல்லை. இதில் நம்ம மனதில் வைத்துக்க வேண்டியது, இல்லையே தமிழ்நாட்டில் வந்து நமக்கு மோடியை பிடிக்கலையே, கேரளத்தில் வந்து மோடிக்கு வந்து பெரிய செல்வாக்கு இல்லை, தெலுங்கானாவில் கூட மோடி வந்து ஒரு பெரிய ஃபேக்டர் கிடையாதுன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த 3 மாநிலங்களை தவிர அல்லது அதை மட்டுமே கருத்தில் கொள்ளக்கூடாது. தேசிய அளவிலே average across all the states, அந்த average across all the states எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட மோடியுடைய பாப்புலாரிட்டி கொஞ்சம் கூட குறையவில்லை, எந்த வருடமும் குறையவில்லை. ஒவ்வொரு வருடமும் அந்த முந்தைய வருடத்தை காட்டிலும் அதிகமாகிக் கொண்டு தான் வருகிறது. அவரை எதிர்த்து அவங்க கேள்வி கேட்கும் தலைவருடைய பாப்புலாரிட்டி மோடியுடைய 10ல் 1 பங்கு கூட வரவில்லை அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு பெரிய காரணம். அதாவது நம்ம இங்கே மோடியை பற்றி குற்றச்சாட்டுகள் சொல்லுகிறார்கள் எதிர்கட்சியிலே, மோடிக்கும் அதனிக்கும் ஊழல் தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இவ்வாறு இவர்கள் செய்யும் எந்த விதமான பிரச்சாரமும் மோடியுடைய அந்த பாப்புலாரிட்டியை கொஞ்சம் கூட குறைக்கவில்லை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான உண்மை. ஆக the combination of இந்த ஃபர்ஸ்ட் டூ ஃபேக்டர்ஸ், அந்த முதல்ல பார்த்த அந்த 2 காரணங்கள், ஒன்று வந்து மோடியை போன்று நன்கு கள அரசியலை, கள நிலவரங்களை, மக்களுடைய மனநிலைகளை தேசிய அளவிலே, குறிப்பாக வட மாநிலங்கள் அளவிலே அறிந்தவர் யாருமே கிடையாதுங்கிறது ஒன்று. ரெண்டு, பிரதமராக அவருடைய பணியை வந்து மக்கள் எந்த விதத்திலும் வந்து குறைத்து மதிப்பிடவில்லை. அவருடைய பாப்புலாரிட்டி, மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டது வந்து ஒவ்வொரு வருடமும் அதிகமாகித்தான் கொண்டு வருகிறது அப்படிங்கிறது. இந்த ரெண்டு முக்கிய காரணங்களுக்கான பதில் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு நல்ல பிரதமர் வேட்பாளர் அறிவிப்பதில் தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் வேட்பாளர் இல்லை அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, அப்படிப்பட்ட பிரதமர் வேட்பாளர் ஒருவரை உருவாக்க கூட எதிர்க்கட்சிகள் தயாராக இல்லை அப்படிங்கிறது கள நிலவரம். இவ்வளவு பாரத் ஜோடோ யாத்ரா போனார் rahul gandhi, மக்களுடைய மனதை நன்கு அறிந்து கொண்டு பேசுவதாக சொல்பவர்கள் congress கட்சியிலிருந்து தைரியமாக rahul gandhi பிரதமர் வேட்பாளராக நாங்கள் அறிவிக்க தயாராக இருக்கிறோம் என்று இதுவரை சொல்லாததற்கு காரணமே வந்து இந்த மாதிரி கள யதார்த்தங்கள் தான். மோடியை எதிர்த்து களமாடுவதற்கு, பிரதமர் வேட்பாளராக துணிந்து நிற்பதற்கு இன்றளவிலே வந்து தேசிய அளவிலே யாரும் தயாராக இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைத்தான் இந்த யதார்த்தம் காட்டுகிறது அப்படிங்கிற முக்கியமாக பார்க்க வேண்டும். இதை அதாவது மோடி அப்படிங்கிற பர்சனாலிட்டியை தாண்டி அடுத்த மிக மிக முக்கியமான விஷயம் வந்து BJP யுடைய கொள்கை சம்மந்தப்பட்டது என்று நம்ம சொல்லலாம். அந்த BJP மற்றும் மோடியுடைய கொள்கை குறிப்பாக வந்து லால்கிருஷ்ணன் அத்வானி போன்ற தலைவர்கள் BJP யில் ஆதிக்கம் செலுத்தி வந்த காலத்திற்கு பிறகு, அதாவது 2000 ஆண்டுக்கு பிறகு அல்லது 1990களுக்கு பிறகு பாஜக தன்னை முழுக்க முழுக்க வந்து ஒரு ஹிந்துத்துவ அமைப்பாக வந்து காட்டிக்கொள்வதில் எந்த விதமான தயக்கமும் கொள்ளவில்லை அப்படிங்கிறது ஒரு யதார்த்தம். இதற்கு மெயின் காரணம் வந்து அது சுதந்திரம் வாங்கிய காலத்திலிருந்து இன்றைய நாள் வரை எதிர்க்கட்சிகள் குறிப்பாக பெரிய அளவில் வந்து அதிகம் ஆட்சியில் இருந்த congress கட்சி இந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், அதாவது சிறுபான்மையரை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்தி அரசியல் செய்து வந்தது அப்படிங்கிறதை நன்கு உணர்ந்து கொண்ட ஆர்எஸ்எஸும் பாஜகவும் வந்து அவர்கள் இப்படி செய்யும்போது நம்ம வந்து ஒரு பேன் இந்துத்துவா கொள்கை, ஒரு தேசிய அளவிலே நம்ம ஒரு ஹிந்துத்துவாவுக்கு ஆதரவான ஒரு கட்சி அப்படின்னு காட்டிக்கொள்வதில் எந்த விதமான தயக்கமும் இருக்கக்கூடாதுங்கிறத தீர்மானமாக முடிவு செஞ்சு 2001 2002 ஆண்டுகளிலிருந்து இன்று வரை தொடர்ந்து அந்த பொசிஷனிங், அந்த பிராண்டிங்கை அவர்கள் தயக்கம் இல்லாமல் செய்து வருகிறார்கள். ஹிந்துத்துவா கட்சி ஹிந்துக்களுக்கான கட்சி, ஹிந்துக்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய கட்சி, ஹிந்துக்களுடைய மனநிலை புரிந்து கொண்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னபேஷ்ட் ஹிந்துத்துவா, சற்றும் கொஞ்சம் கூட வெட்கப்படாத ஒரு ஹிந்துத்துவா கொள்கையை வந்து ஆதரிக்கும் கட்சியாக தன்னை நிறுவிக்கொண்டு விட்டது. இது வந்து எதிர்க்கட்சிகளுக்கு வந்து அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய தலைவலி உண்டு பண்ணிவிட்டது. வட மாநிலங்கள் எல்லாம் வந்து ஆங்கிலத்தில் கவுண்டர் போலரைசேஷன் சொல்லுவாங்க. அதாவது எப்படி இவங்க வந்து மைனாரிட்டி வாக்குகளை வந்து ஒன்று சேர்த்து அதை வைத்து கள அரசியல் செய்து வந்தார்களோ அதை போல அல்லது அதை பார்த்து அச்சப்பட்டு அல்லது அதை பார்த்து கொஞ்சம் வந்து வருத்தப்பட்டு இந்துக்கள் எல்லாம் கூட ஒன்று சேர ஆரம்பித்து விட்டார்கள். சிறுபான்மையினரெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவு கொடுத்தால் பெரும்பான்மை இந்துக்களாக நாம் ஏன் வந்து ஒரு பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து அந்த கட்சியை வந்து ஆட்சியில் அமர்த்தக்கூடாது தொடர்ந்து அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு, ஒரு சிந்தனை மிக மிக வலுவாக வந்து விட்டது அப்படிங்கிறது ஒரு உண்மை. இது வந்து ஒரு கசப்பான உண்மையாக இருக்கலாம். நம்ம ஒரு செக்யூலர் கண்ட்ரி, மதச்சார்பற்ற நாடு, நம்ம மதச்சார்பற்ற நாடு இப்படி மாறிவிட்டது என்று சொல்லி இருக்கலாம். பல அரசியல்காரர்கள் இருக்கலாம். ஆனாலும் கூட இந்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக பாஜகவும் நரேந்திர மோடிக்கும் மாறிவிட்டது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
சமீபத்தில் நடந்த இந்த 5 மாநில தேர்தலில் கூட இந்த கவுண்டர் போலரைசேஷன் அல்லது கவுண்டர் கன்சாலிடேஷன் ஆஃப் ஹிந்து ஓட்ஸுங்கிறது மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத ஒரு கலை யதார்த்தமாக பலரும் சொல்லுகிறார்கள். இதை வந்து பார்த்து ஒரு மாதிரி அச்சமுற்றுத்தான் congress கட்சி ஒரு சில மாநிலங்களிலே வந்து நாங்களும் ஹிந்துத்துவா கட்சி தான் அப்படின்னு சொல்லி காட்டிக்கொள்ள முயன்றார்கள். குறிப்பாக வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து கமல்நாத் போன்ற தலைவர்கள் வந்து கோவிலுக்கு செல்வது, கோவிலுக்கு சென்று பூசைகள் போடுவது, ராம ஜென்ம பூமி வந்தால் நாங்கள் அதுக்கு சிறப்பு ரயில் விடுவோம்னு சொல்லி congress கட்சியின் சார்பாக வாக்குறுதிகள் கொடுப்பது அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே வந்து ஒரு ஹிந்து தங்களை ஒரு ஹிந்து நிறமாக பூசிக்கொள்ள முயற்சித்தாலும் கூட பாஜகவுடைய அந்த ஒரிஜினல் ஹிந்துத்துவாவை பக்கத்தில் கூட இவங்க போக முடியல அப்படிங்கிறது உண்மை. இன்னொன்று, காங்கிரஸுடைய இந்த புதிய மாற்றத்தை congress வந்து அந்த சிறுபான்மையரை மட்டும் ஆதரித்து வந்த காலம் போய் இப்போது அவர்கள் இந்து பெரும்பான்மையருக்கான கட்சி என்று சொல்வதை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு வடமாநில மக்கள் தயாராக இல்லைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விதத்தில் வந்து இந்த கவுண்டர் போலரைசேஷன் அல்லது பேன் நேஷனல் ஹிந்துத்துவா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு தேர்தல் ஆயுதமாக பாஜகவுக்கு மாறிவிட்டது அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இது வந்து கட்சி ரீதியாக, அதாவது இதில் வந்து மோடியை நீங்கள் தவிர்த்து விட்டாலும் கூட, அல்லது நாளைக்கு மோடி இல்லாமல் பிற ஒரு தலைவர் பிரதமராக வர முடியும் அல்லது வந்தாலும் கூட, அப்போதும் கூட பாஜகவுடைய இந்த கொள்கை இன்னும் வலிமையடையுமே தவிர கொஞ்சம் கூட இந்த கொள்கையிலுடைய அந்த வலிமை குறையாது அப்படிங்கிறது வரும் காலங்களில் வந்து எல்லா எதிர்க்கட்சிகளுக்குமே நாட்டில் ஒரு பெரிய தலைவலி ஆகும் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. தேசிய அளவிலே வந்து இவையெல்லாம் காரணங்களாக இருந்த போதிலும் கூட இன்னொரு மிக மிக முக்கியமான அல்ல வலிமையான காரணம் வந்து ஒரு தேர்தல் என்று வந்துவிட்டால் அந்த தேர்தல் நடக்கும் மாநிலத்திலே அல்லது அந்த எந்த ஊரிலே தேர்தல் நடக்கிறதோ அந்த ஊரிலே உள்ள பூத் கமிட்டி அளவிற்கு வந்து எப்படி வாக்காளர்களை கவர வேண்டும், எப்படி வாக்காளர்களை வந்து பாஜகவுக்கு வாக்களிக்க வைக்க வேண்டும், எப்படி அவர்கள் தாமரை சின்னத்திலே வந்து வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து மிக நன்றாக திட்டமிடும் ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் பேஸ், ஒரு கேடர் பேஸ் வந்து கட்சிக்கு இருக்கிறது மிகப்பெரிய வலிமை. என்னதான் மோடி வந்து தேசிய அளவிலே பிரதமர் வேட்பாளராக இருந்தாலும் கூட ஒரு தேர்தல் என்று வரும்போது ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000-3000 பூத் இருக்கும், ஓட்டிங் பூத்ஸ். ஸோ அந்த ஓட்டிங் பூத்ஸுக்கு வருபவர்கள் வந்து வாக்களிக்க வைக்க வேண்டும் சொன்னால் அந்த அளவிற்கு அந்த களப்பணியாளர்கள் BJP யோட கேடர், RSS உடைய கேடர் ஒரு விதத்தில் வந்து மிக மிக துல்லியமாக செயல்பட்டு தேர்தல் நாளன்று அந்த வாக்களிக்க வைக்க வேண்டும் பணியை செய்ய வேண்டும். இதுலேயுமே வந்து வடமாநிலங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15-20 வடமாநிலங்கள் சேர்த்து தொகுதிகள்னு பார்த்தோம்னாக்கா ஒரு 300 தொகுதிகள்னு சொல்லலாம் வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் சேர்த்து. அந்த 300 தொகுதிகளில் வந்து அந்த BJP யோட இந்த ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சருக்கு பக்கத்தில் இருக்கக்கூட இன்று எந்த கட்சியுமே கிடையாது. பல இடங்களில் வந்து congress முற்றிலுமாக வலிமை இழந்திருக்கிறது. உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசில் வந்து 80 பாராளுமன்ற தொகுதிகள், அந்த 80 பாராளுமன்ற தொகுதிகள் ஒரு மிகப்பெரிய மாநிலத்தில் வந்து காங்கிரஸுடைய ஓட் ஷேர் வந்து இப்போ வெறும் 2-3% தான். அந்த மாதிரி பெரிய பெரிய மாநிலங்கள் வந்து congress வந்து இருந்த தடமே இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கலை யதார்த்தம்.
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஒரு நிலையில் வந்து பிரதமர் வேட்பாளர் யார் என்று கூட சொல்லாமல் மோடியை வீழ்த்துவோம் அல்லது மோடியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு வேறு ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெறும் பேச்சாக இருக்க முடியுமே தவிர எந்த அளவிலும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது தான் உண்மையான நிலவரம். இந்த மாதிரி பெரிய காரணங்கள், அதாவது மேக்ரோ ரீசன்ஸ் அல்லது மேக்ரோ இஷ்யூஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்திலே, பெரிய காரணங்களை தவிர பல கிட்டத்தட்ட ஒரு 10-15 மைக்ரோ ரீசன்ஸ், சிறிய சிறிய உள்ளூர் காரணங்கள் மற்றும் வந்து மக்களுடைய வாழ்க்கை தரம் சம்பந்தப்பட்ட காரணங்கள் பலதும் இருக்குது. உதாரணத்துக்கு வட மாநிலங்களில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெரிய அளவில் டெவலப் ஆகிருக்கிறது. 6 வழி சாலைகள், 10 வழி சாலைகள், பாம்பேக்கும் டெல்லிக்கும் வந்து ஒரு 10 வழி சாலை வந்து கிட்டத்தட்ட பயண நேரத்தை வந்து பாதியாக குறைக்கக்கூடிய அளவுக்கு நேரம் குறைத்திருப்பது, மக்களுக்கான வங்கி மக்களுக்கான அந்த உரிமை தொகைகள் வந்து அவருடைய வங்கி கணக்கிலே வந்து சற்றும் சேதாரம் இல்லாமல் சரியாக போய் சேருவது, இந்த கோவிட் காலத்துக்கு அப்புறம் வந்து காலத்தில் வந்து கோடிக்கணக்கான ஏழை மக்களுக்கு வந்து அவருக்கு தேவைப்பட்ட ரேஷன் வந்து இலவசமாக கொடுப்பது, இந்த மாதிரி பல ஒரு 10, 15, 20 காரணங்களை வந்து சரியாக செயல்படுத்தித்தான் மோடி வந்து இந்த அளவுக்கு அந்த பாப்புலாரிட்டியை மெயின்டைன் பண்ணுறாருங்கிறது உண்மை. இதையெல்லாம் வந்து இந்த காரணம், இந்த நம்ம பார்த்த ஒரு 6-7 காரணங்களில் வந்து ஒரு 2-3 காரணங்களுக்கு கூட ஒரு பதிலடி வைத்து கொள்ளாமல் எந்த விதத்திலும் வந்து இந்த இந்தியா கூட்டணியாகட்டும் அல்ல மற்ற எதிர்க்கட்சிகளாகட்டும் வந்து மோடியை வந்து வீழ்த்தி விடலாம் என்று நினைப்பது வந்து ஒரு பகல் காணாவாகத்தான் இருக்க முடியுமே தவிர கள யதார்த்தத்திற்கு எந்த அளவிலும் அது வந்து பக்கத்தில் இல்லை, உண்மை நிலவரத்துக்கு பக்கத்தில் இல்லைங்கிறதான் உண்மை. மீண்டும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னாக்க, இது வந்து ஒரு பேன் நேஷ்னல் பெர்ஸ்பெக்டிவ். குறிப்பாக தமிழ்நாட்டிலையோ கேரளாவிலையோ நம்ம இருந்தோம்னாக்கா இது வந்து ஒரு பயஸ்ட் வியூவாக தெரியும். இல்லை இது வந்து மோடிக்கு வந்து ஒரு ஜால்ரா அடிக்கிற ஒரு பதிவு மாதிரி தெரியுது அப்படின்னு தெரியும். ஆனால் உண்மையிலே வந்து அரசியல் தேசிய அளவில் நன்கு அறிந்தவர்கள், அந்த விந்திய மலைக்கு அப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க, நார்த் ஆஃப் the Vindhyas வந்து பாலிடிக்ஸ் எப்படி நடக்குது அப்படின்னு தெரிந்தவர்கள் வந்து இதுதான் கள உண்மை என்பது ஒப்புக்கொள்வார்கள் அப்படிங்கிறது ரொம்ப உண்மை. தமிழகத்தை பொறுத்தவரை ரியாலிட்டி கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். இப்போவும் இங்கே வந்து அந்த ஆன்டி மோடி சென்டிமெண்ட்லாம் இருந்துட்டு தான் இருக்கே ஒழிய தேசிய அளவிலே எந்த அளவிலும் அந்த மோடியுடைய அந்த பாப்புலாரிட்டியோ மோடியுடைய அந்த செல்வாக்கோ பாஜகவுடைய அந்த ஆதிக்க சக்தியான செல்வாக்கோ குறையவில்லை அப்படிங்கிறதான் கலை யதார்த்தம். இந்த தகவல்கள் கட்டாயமாக உங்களுக்கு சுவையாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.